அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழில் இயல் மூன்றில் அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்ற லெசன் பார்க்க போகிறோம். நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோம். ஆத்திச்சூடி என்பது அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். இது கூட ஒன்றில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் என்னன்னு கேட்டு ஆத்திச்சூடி இல்லை வேறு ஏதாவது கொன்றை வேந்தன் அந்த மாதிரி ஔவையாரின் வேறு ஏதாவது இதை கூட நம்ம கொடுத்து கேட்பாங்க. ஔவையின் ஆத்திச்சூடியை நாம் அறிவோம். பாரதியின் புதிய ஆத்திச்சூடி என்று காலத்துக்கேற்ற அறிவுரைகளை பாரதியார் வந்து கூறியிருக்காரு. ஸோ பாரதியார் எழுதினது வந்து புதிய ஆத்திச்சூடி, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஔவையார் வந்து வெறும் ஆத்திச்சூடி, பாரதியார் வந்து புதிய ஆத்திச்சூடி. அகர வரிசையில் அறிவியல் அறிவோம், அகில உலகையும் ஆய்வு செய்வோம், அனைத்தையும் உலகின் நலத்திற்கு வழங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாடலை பார்த்துருவோம். அப்படியே அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வர உழை, ஔடதமாம் அனுபவம். எழுதியவர் வந்து நெல்லை சு முத்து. சொல்லும் போது ஈஸியாக தான் இருக்கும். இயன்ற வரைனா முடிந்த வரைன்னு அர்த்தம். இதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குது, அதனால் இதுக்கெல்லாம் பெருசாக ஷார்ட்கட் எதுவும் நம்ம யோசிக்க வேண்டாம். ஒருமித்துனா ஒன்றுபட்டு, ஒருமித்து நில்லுங்க, ஒன்றுபட்டு நில்லுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஔடதம் அப்படின்னா மருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே இருக்க பாருங்கள், ஔடதமாம் அனுபவம் அப்படின்னா அனுபவம் அப்படின்றது ஒரு மருந்து தானே நமக்கு. அதே மாதிரி ஒரு வேறு ஒரு சுச்சுவேஷனில் அனு அம் நம்ம அனுபவித்த அனுபவம் வந்து அதே மாதிரி இன்னொரு சுச்சுவேஷன் வரப்போ அதுதான் மருந்து. போன சூழ்நிலையில் நம்ம எதிர்கொண்டது தான் இந்த சூழ்நிலைக்கான அனுபவம், போன சூழ்நிலை எதிர்கொண்ட அனுபவம் தான் இந்த சூழ்நிலைக்கான மருந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நூல்வெளியில் தம்மை ஒத்த அலநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பெற்றவர் நெல்லை சு முத்து. அதாவது அப்துல் கலாம் அவர்களால் இந்த வரிகள் கொண்டு பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டால் நெல்லை சு முத்து, ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். அறிவியல் அறிஞராகவும் இருந்திருக்காரு, கவிஞராகவும் இருந்திருக்காரு. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர். இதுக்கு ஒரு சிம்பிளான ஷார்ட்கட் சொல்கிறேன். இவர் பணியாற்றிய இடங்களுக்கான ஷார்ட்கட் என்னென்னா, நம்ம கமல் ஞாபகம் வச்சுக்கோங்க, க நடிகர் கமல் அவர்கள் விக்ரம் அப்புறம் இந்தியன் ஆகிய இந்தியன் டூன்னு வச்சுக்கோங்க. விக்ரம் இந்தியன் டூ ரெண்டு படத்துக்குமே சதீஷ் மாஸ்டர் தான் கொரியோகிராஃபர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விக்ரம் இந்தியன் டூ படத்தில் வர பாட்டு எல்லாத்துக்குமே சதீஷ் மாஸ்டர் தான் கொரியோகிராஃப், ஞாபகம் வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், இந்தியன் இந்திய விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர். அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்துள்ளார். எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். அதாவது எக்ஸாக்டான ஒரு நம்பர் கொடுக்கல, எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். எயிட்டி ப்ளஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நோட்ஸ் எடுத்திங்கன்னா பக்கத்தில் எயிட்டி ப்ளஸ் அப்படின்னு போட்டுக்கோங்க. இங்கிலீஷில் ப இங்கிலீஷில் தான் படிக்க ஈஸியாக இருக்குன்றவங்க எயிட்டி ப்ளஸ்ன்னு போட்டுக்கோங்க. தமிழில் எழுதுகிறவங்க வந்து எண்பதுக்கும் மேற்பட்ட அப்படின்னு தமிழ் எழுத்துக்களாலே எழுதிக்கோங்க. அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலின் ஒரு பகுதி இங்கு தரப்பட்டுள்ளது. ஒரு பகுதி தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே ஒன் வேர்டுக்கான ஆன்சர்ஸ் பார்ப்போம். உடல் நோய்க்கு டேஸ் தேவை, ஔடதம் தேவை. நண்பர்களுடன் டேஸ் விளையாடு, ஒருமித்து விளையாடு. கண்டறி, கண்டு கூட்டல் அறி.
அடுத்து ஓய்வற என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஓய்வு கூட்டல் அற. ஏன் கூட்டல் என்று என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது ஏனென்று. இன்னும் கூட்டல் ஏ நே அப்படின்னு வந்துடும். ஸோ ஏன் என்று. ஔடதம் கூட்டல் ஆம், ஔடதமாம். அந்த பாடல் வரியில் கூட இருக்கும். அந்த இம்மையும் ஆவையும் கூட்டினா மா அப்படின்னு வந்துடும். ஸோ ஔடதமாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்குறதுக்கான வாய்ப்பு. நம்ம ஒரு சொல் கொடுத்து அது எதிர் சொல்லா இல்லை பொருள் சொல்லான்னு கேட்காம, பொருள் சொல்லான்னு பார்க்காம நம்ம ஆன்சர் பண்ணிடக்கூடாது. ஸோ எதிர்ச்சொல்லை பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. அணுகு அப்படின்னா விலகுன்னு அர்த்தம் அணுகுக்கு. ஐயம் அப்படின்னா பயம், அப்படி இல்லாமல் பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஆப்போசிட் வந்து தெளிவு. ஊக்கம் அப்படின்னா ஊக்கமாக செயல்படுறது, அதுக்கு எதிர்ச்சொல் வந்து சோர்வு. உண்மை அப்படின்னா பொய்மை, அதுதான் அதுக்கான எதிர்ச்சொல். அடுத்து அறிவியலால் ஆள்வோம், அடுத்த அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இயல் மூணில் ஒரு லெசன் முடிச்சாச்சு, அறிவியல் ஆத்திச்சூடின்னு லெசனு. இதுக்கு இந்த அவர் பணியாற்றிய இடங்களுக்கு நான் சொன்ன ஷார்ட்கட்ஸ் உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஷார்ட்கட் ஷார்ட்கட் வச்சு படிக்கிறப்போ இன்னும் ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்து அப்கமிங் வீடியோஸில் தமிழ் முடிச்சிட்டோம்னா அடுத்து ஜெனரல் ஸ்டடீஸ் மேக்ஸ்னு நம்ம போட ஆரம்பிச்சிருவோம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.